Hello friends, welcome to my channel All is well Raji. நான் உங்களுடன் உங்கள் தோழி ராஜி. ஒரு பாரம்பரிய அரிசி, வடநாட்டில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு பாரம்பரிய அரிசி, புத்தர் சாப்பிட்ட அரிசி. புத்த பிட்சுகள் இன்று வரை இந்த அரிசியை தான் சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். புத்தர் ஞானம் அடைந்த பிறகு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சித்தார்த் நகர் என்ற நகரை கடந்து செல்லும்போது அங்குள்ள மக்கள் எங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களிடமிருந்து பிரசாதமும் வேண்டும் என்று சொல்லும்போது புத்தர் இந்த அரிசியின் நெல்மணிகளை தான் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கினார். அது மட்டுமல்ல, இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் இந்த ஒரு அரிசிக்காகவே உத்தரப்பிரதேசத்தின் பல பகுதிகளை கைப்பற்றியுள்ளனர். இந்திய அரசால் கொடுக்கக்கூடிய GI take, அதாவது ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் சொல்லக்கூடிய புவியியல் குறியீடு இந்த அரிசிக்கு கிடைத்துள்ளது. உலக அளவில் பாஸ்மதி ரைஸ்க்கு நிகராக ஒரு ரைஸ்க்கு டிமாண்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை சொல்லலாம். ஞானிகளும் யோகிகளும் ஒரு உணவை தேடி செல்கின்றனர் என்றால் உடல் வலிமையை காட்டிலும் அவர்கள் மனபலத்தையே நாடி செல்வார்கள். அப்படித்தானே? அப்படி அதீத மனபலத்தை கொடுக்கக்கூடிய அரிசியாக இந்த அரிசி உள்ளது. சாத்வீக குணத்தை கொடுக்கக்கூடியதால் தான் இந்த அரிசியை புத்தர் சாப்பிட்டிருக்கிறார். என்னடா இந்த அரிசிக்கு இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டே போறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த அரிசியோட பெயர் காலாநமக். ஹிந்தியில kala அப்படின்னு சொன்னா கருப்பு, நமக்குன்னா உப்பு. கருப்பு நெல்மணியை கொண்ட வெள்ளை நிற அரிசி. உவர்ப்புத்தன்மை வாய்ந்த ஒரு இடத்தில் வளர்வதால் கூட காலாநமக் அப்படின்னு வச்சிருக்கலாம். இல்லைன்னா மொத்தம் 72 தாது உப்புகள் உண்டு. அதுல 40 தாது உப்புகளை இந்த அரிசி கொண்டுள்ளது. அது இதுக்கு மிகப்பெரிய சிறப்பு, ஒரு தனித்தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த அரிசியிலையும் இவ்வளவு மினரல்ஸ் இருக்காது. இதை பிளாக் சென்டர்ட் பேர்ல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நறுமணம் உள்ள ஒரு கருப்பு முத்து அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நறுமணம் கொடுக்கக்கூடிய ஒரு அரிசியா இருக்கு. இந்த அரிசியோட தன்மை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதை விட கொஞ்சம் கடினமானதா இருக்கும். இதை ரொம்ப சாப்பிட முடியாது, கொஞ்சமாக தான் நம்ம எல்லாரும் எடுத்துக்க முடியும். ஒருவேளை சாப்பிட்டாலே போதுமானது. புத்தர் கூட இந்த அரிசியை ஒரு நேரம் தான் உணவா எடுத்துக்குவாராம். புத்த பிச்சுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாறையில உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது அந்த பாறை இடுக்குல ஒரு பானையில தண்ணியை ஊத்தி இந்த அரிசியை போட்டு வச்சிருவாங்களாம். சூரிய ஒளியின் வெப்பத்திலேயே அந்த அரிசி அதை சாப்பிட்டுக்கிடுவாங்களாம். ஒரு அரிசி மன வலிமையே கொடுக்கும்போது உடல் வலிமையை கொடுக்காமையா பேரப்போது. இந்த அரிசி என்னென்ன உடல்ல மாற்றம் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய கொடிய நோய்களாக கருதப்படக்கூடிய புற்றுநோய், செல் காரணிகளை அழிக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட உகந்த அரிசி. ஏன்னா இதில் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ளது. உங்களுடைய பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் செய்யக்கூடியது. நம்மளுடைய மூளையின் செயல்திறனை அதிகரித்து மூளையை பலம் பெறச் செய்யும். இந்த அரிசியை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதன் மூலமாக வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய அல்சீமர் என்ற நோயை தவிர்க்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த அரிசி ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பல்வேறு உடல் உபாதைகளை நீக்கக்கூடிய தன்மை இந்த அரிசியில் இருக்கு. முக்கியமாக சிறுநீரக தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறுநீரகத்தை பலப்படுத்தி அந்த கோளாறுகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய தன்மை கொண்ட அரிசி. இந்த அரிசி எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். புலாவ், பிரியாணி, இட்லி, தோசை, பொங்கல் என்னன்னாலும் செய்யுங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு பொருந்தக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா எளிதில் செரிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு அரிசி மன வலிமையும் கொடுத்து உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்குதுன்னா அதுவும் புத்தரே சாப்பிட்ருக்காரு, நம்ம சாப்பிடாம இருக்கலாமா? நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு. வாழ்க வளமுடன்.